அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் உலக நீதி அப்படின்ற பணுவலை குறித்து தான் பார்க்க இருக்கின்றோம். அமைப்பு முறை, ஆசிரியர் உலகநாதர் அல்லது உலகநாதன் அப்படின்ற சொல்லால் அழைக்கிறாங்க. பொருள் அறம் சார்ந்த நூல், பாவகை ஆசிரியப்பாவால் பாடப்பட்டது. பாக்கள் பதிமூணு பாடல்களை மட்டும் கொண்ட ஒரு நூல் தான் அந்த உலக நீதி அப்படின்ற நூல். காலம் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. கடவுள் வாழ்த்தாக விநாயகர் இடம்பெறுகின்றார். உலக நீதி புராணத்தை உரைக்கவே கலைகளாய் வரும் காரிமுகன் காப்பு. இதில் வரக்கூடிய காரிமுகன் அப்படின்ற சொல்லாட்சி பார்த்தீங்கன்னா யானை முகம் கொண்ட விநாயகரை குறிக்கக்கூடிய சொல்லாடலாக இருக்குது. பேர் காரணம் பார்க்குறப்போ உலக மக்களுக்கு பொதுவான நீதிகளை சொல்கிறதுனால இதுக்கு வந்து உலக நீதி அப்படின்னு பெயர் வச்சுருக்காங்க. உலகநாதர் ஆசிரியருடைய குறிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இவருடைய பெயரில் பெயரினுடைய அடிப்படையில் வச்சு பார்க்குறப்போ இவர் வந்து ஒரு முருக பக்தராக இருந்திருக்கலாம் அப்படின்னு அறிய முடிகிறது. ஆனால் இவரை பற்றி ஒரு வரலாறோ இல்லை தகவலோ இவர் வாழ்ந்த காலகட்டமோ சரியாக அறியப்பட முடியலை. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு ஆசிரிய விருத்தப்பாவும், அதாவது ஆசிரியப்பாவால் எழுதப்பட்டது தான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எட்டு வரிகள் அப்படின்ற விதத்தில் கிட்டத்தட்ட பதிமூணு இன்ட்டு எட்டு அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி நான்கு வரிகளை கொண்ட ஒரு நூல் தான். அது மட்டும் இல்லாமல் பிள்ளையாரிடம் இந்த உலக நீதியை பாட அருள் பெற வேண்டி வணங்கக்கூடிய ரெண்டு காப்பு, அதாவது ரெண்டு காப்பு வரிகளுடன் சேர்த்தனா மொத்தம் நூற்றி ஆறு வரிகள் கொண்ட ஒரு பணுவலாக தான் அந்த உலக நீதி அப்படின்ற நூலை நம்ம பார்க்க முடியுது. பதிமூணு பாடல்கள் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஒரு பாடல்களில் எட்டு வரிகள், அப்போ பதிமூணு இன்ட்டு எட்டு அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி நான்கு வரிகள். கடவுள் வாழ்த்தா ரெண்டு வரி இடம்பெறதுனால, அதாவது காப்பு செயல் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு வரி இடம்பெறதுனால மொத்தம் நூற்றி ஆறு வரிகளை கொண்ட ஒரு நூலாக இதை நம்ம பார்க்க முடியுது. பதினோராவது பாடல் மட்டும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா முழுவதும் ஒரு கோர்வையாக சேர்க்கப்பட்டு ஒரே ஒரு கருத்தை முன்வைக்கிற நோக்கில் அமைச்சிருக்காங்க. ஆனால் மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லைனுக்கும் ஒரு ஒரு மீனிங்கு அப்படின்ற அடிப்படையில் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாவது பாட்டு மட்டும் விதிவிலக்காக இருக்குது. ஐந்து வகை மக்களை ஏமாற்றுவது ஏமாற்றாது வந்து கூலி கொடுக்கணும், அவர்கள் வந்து நமக்கு செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்த ஊதியத்தை நம்ம வழங்கணும் அப்படின்னு ஒரு வலியுறுத்தக்கூடிய ஒரு நூலாக அந்த நூல் இருக்குது. அந்த அஞ்சு பேர் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா துணி வெளுத்து கொடுக்கும் வண்ணான், முடி திருத்தும் நாவிதன், கல்வி அல்லது கலை கற்பித்த ஆசிரியர், குலம் தலைக்க மகப்பேறு பணியாற்றிய மருத்துவச்சி, நோய் தீர்த்த மருத்துவன். இந்த அஞ்சு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வேலைக்கு தகுந்த மாதிரி ஊதியம் கண்டிப்பாக வழங்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு நூலாக நம்ம இந்த நூலை பார்க்க முடியுது. ஒவ்வொரு அரை அடியிலுமே கடைசி சீர் வந்து வேண்டாம் அப்படின்னு தான் முடியுது. பெண்ணுரிமைக்கு குரல் கொடுத்து அந்த நூலாசிரியர் வந்து பல இடங்களில் பேசியிருக்காரு. அதே சமயம் சில இடங்களில் எதிர்மறையாக நீதிகளை சொல்லக்கூடிய ஒரு பணுவலாகவும் இந்த நூல் வந்து இருந்திருக்கு. முக்கியமான அடிகள் அப்படின்னு பார்க்குறப்போ, மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம், கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், வாழாமல் பெண்ணை வைத்து திரிய வேண்டாம், மனையாளை குற்றம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், இருதாரம் ஒரு நாளும் தேட வேண்டாம், வாதாடி வழக்கு அழிவு செல்ல வேண்டாம். இந்த மாதிரியான நிறையா கருத்துக்களை வேண்டாம் வேண்டாம் அப்படின்ற அடிப்படையில் அந்த நூல் வந்து சொல்லிகிட்டே போகுது. அந்த வகையில் உலக நீதி தொடர்பான தகவல்கள் நிறைவடைகிறது. அடுத்த நூலோடு அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.